அப்படின்னு நிறையா கேள்வி வந்துச்சு. இந்த வயசில் இப்படி ஆன்மீகம் ஆன்மீகம்னு போயிட்டே இருக்கிற, நாளைக்கு எப்படி பின்னாடியெல்லாம் எப்படி அப்படின்லாம் சத்தம். அப்போ நான் என்ன நினை எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரில.
போட்டாங்க.
கண்களை மூடி ஓம் நம சிவாயன்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து அப்படியே டக்குன்னு எட்டி குதிச்சுன்னா அவர் கையை பிடிச்சிடுறாரு. அப்போ பெரியம்மா வந்து இப்படி சொல்கிறாங்க, பழனிக்கு பக்கத்தில் இப்படி ஒரு சாமி இருக்கிறாராமா, அங்கே போய் இப்படியெல்லாம் ஸ்ரீமார் எடுத்து கூட்டிகிட்டு வந்தால் அது எல்லாமே நமக்கு அப்படியே பதிவாகிட்டே இருந்துச்சு.
அப்புறம் கேட்டு சரியா
ஐயா இப்படி ஒரு மகான் இருந்து இப்படியெல்லாம் நமக்கு பண்ணியிருக்கா, அவர் உயிரோடு இருக்கும்போது நாம் வரலையே, அப்போ வேலை இல்லாமல் தான் நம்ம போகிறோம்.
இந்த சாமி
என்னுடைய ஜாதகத்தில் திருமணங்கிற ஒரு அமைப்பே இல்லை. ஏன்னா இவங்க அம்மா பெரியம்மாலாம் வெளியில் எல்லா பக்கமும் ஜாதகம் பார்க்கும்போது அவர் மடம் அமைப்பார். ஏன்னா மடம் அமைக்கிறது அவங்களுக்கெல்லாம் தெரியாது, மடம் அமைப்பார்.
தெரியாது.
பாருங்கள், ஆன்மீகத்தில் ஐயாவை நம்பினவங்க கெட்டு போகக்கூடாதுன்னு ஐயா கிட்ட நான் சொல்லுவேன் அப்பப்போ.
அவரு.
அப்போ அந்த நேரத்தில் எனக்கு ஒரு ரூபா கொடுத்து உதவுறதுக்கு ஆள் கிடையாது. எல்லார் மூஞ்சிலையுமே சொல்லப்போனால் எல்லாருமே இவனுக்கு எங்கே போய் கல்யாணம் நடக்க போகுது ஏளனமாக நிறையா பேர் பேசுனாங்க. பெரியம்மா வந்து இப்படி சொல்கிறாங்க, பழனிக்கு பக்கத்தில் இப்படி ஒரு சாமி இருக்கிறாராமா, அங்கே போய் இப்படியெல்லாம் ஸ்ரீமார் எடுத்து கூட்டிகிட்டு வந்தால் சரியாக போயிடுவாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சித்தருங்கிற வழியில் எனக்கு நிறைய அங்கே வாஷிங்டன் நகரில் நிறைய ஆன்மீக சொந்தங்கள் நண்பர்கள்லாம் நிறையா பேர் இருக்கிறாங்க. எங்கே ஆலயத்துக்கு போகிறதா இருந்தாலும் எல்லாம் ஒரு பத்து பேர் தான் ஒட்டுக்கா போயிட்டு வருவோம், சாப்பாடெலாம் கட்டி கொண்டு போயிடுவோம். அப்போ முதல் முதல் எனக்கு சித்தர் வகையில் பார்த்திங்கன்னா பதினாறு வயசில் கொங்கண சித்தர் தான் எனக்கு வந்து முதல் சித்தர்னாவே எனக்கு என்னன்னு தெரியாது, சித்தர் வழிபாடுன்னா எனக்கு என்னன்னு தெரியாது. அப்போ கொங்கண சித்தர் காங்கேயத்துலேருந்து பொன்னூதி மலை அப்படிங்கிற ஒரு மலையில் ப சித்தர் கொங்கண சித்தர் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கொங்கண சித்தர் அங்கே தான் வந்து எட்நூற்றி ஐம்பது வருடம் எட்நூறு வருஷத்துக்கு பக்கத்தில் அங்கே தான் வாழ்ந்துருக்கிறாரு. அப்போ நாங்கள் மாதம் மாதம் பௌர்ணமி தவறாமல் அந்த கொங்கண சித்தர்கிட்ட போயிடுவோம். அங்கே உத்திராட முருகர் கோயில் ஒன்று இருக்குது, கீழே முருகர். அந்த முருகர்கிட்ட நாம் என்ன கேட்குறோமோ அந்த முருகர் கொடுப்பார். இந்த மாதம் நான் இதை கேட்டு வந்தால் அடுத்த மாதம் அதை கொடுத்துருவார். அந்த முருகர் மேலே எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு பிரியம். போகும்போது நான் எதுவும் வாங்கிட்டு போக மாட்டேன். அவருக்கு மருகு இதெல்லாம் வாங்கிட்டு போய் கனி வாங்கிட்டு போவோம். அப்போ அந்த முருகருக்காகவே போயிட்டு நாலு மணிக்கெல்லாம் பௌர்ணமிக்கு நாலு மணிக்கே கீழே போயிட்டு அங்கே செட்டி தம்பராயர்லாம் போய் வழிபாடு பண்ணிவிட்டு, செட்டி தம்பராயர் வந்து அங்கே வந்து எப்படி இருக்காருன்னா, செட்டி தம்பராயர் கொங்கணருடைய சீடர். அந்த கொங்கணருடைய சீடர் அவர்கிட்டே அவரும் அவரும் பௌர்ணமி நாளில் லிங்க் ஆகிக்குவாங்க. அப்போ நான் வந்து அவருடைய பார்வை முகங்களை பார்க்கும்போது ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டி பார்க்கும்போது அவங்க முகம் எல்லாம் எனக்கு நல்லா தெரியறக்க ஆரம்பிச்சது. அவர் சிரிக்கிற மாதிரி கற்பனை, நிறைய பேர் கற்பனை நினச்சாலும் அவங்கவுங்களுடைய உணர்வு அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். அவர்கிட்டையும் மாதம் மாதம் நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ அதையெல்லாம் நடத்தி கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தீவிரமாச்சு சித்தர் வழிபாடு முறை தீவிரமாச்சு. அங்கே பௌர்ணமி பௌர்ணமி போய் கிட்டத்தட்ட மேலே முதல் முதல் போய் அந்த பாறை மேலே ஒரு லிங்கம் இருக்குது. அங்கே யாரையுமே அலோடு கிடையாது. ஏன்னா இன்னொரு பாறைக்கு இன்னொரு பாறைக்கு இவ்வளோ கேப் இருக்குது, கீழே விழுந்தா விழுந்துட வேண்டியதுதான். அப்போ அங்கே இருக்கிற சிவா பூசாரி என்ன பண்ணார், சாமி மேலே லிங்கம் இருக்குது, அங்கே வந்து தீபம் போட்டுவான்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன நினச்சிட்டேன், விளையாட்டுத்தனமாக கூட்டம் அங்கே கிடையாது. அப்போ நானும் சரி சாமி கொடுங்கன்னு ஒரு ஆர்வத்தில் நானும் இன்னொரு நண்பரும் வாங்கிட்டு போனோம். அந்த லிங்கத்துக்கு இதுக்கும் கேப் இவ்வளோ இருக்குது, தாண்டணும்னா கீழே விழுந்துடணும், அதை தாண்டி தான் அங்கே போகணும். இது என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அந்த நண்பர் எட்டி டக்குன்னு குதிச்சிட்றாரு. குதிச்சுட்டு அந்த எண்ணெயை நான் கொடுக்குறேன், நீங்கள் போட்டு வந்துருங்கிறாரு. இல்லை சாமி நீங்களும் வாங்குங்கிறாரு. அப்போ நான் என்ன நினை எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரில. கண்களை மூடி ஓம் நமசிவாயின்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து அப்படியே டக்குன்னு எட்டி குதிச்சுன்னா அவர் கையை பிடிச்சிட்றாரு. அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி வச்சுருந்தோம், அந்த தண்ணி அவருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு திருநீர் அங்கே இருந்து அவருக்கு ஒரு பட்டை ஒன்று போட்டு அந்த தீபமெல்லாம் பற்ற வச்சு அங்கே தான் அந்த கொங்கண சித்தர் தான் முதல் எனக்கு சித்தர். அப்புறம் ரசம் இதெல்லாம் பௌர்ணமி பௌர்ணமி அங்கே கட்டாயமாக போகிறதுக்கு ஆரம்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் தான் இந்த நிகழ்ச்சி பெரியம்மா வந்து இப்படி சொல்லவும் இப்போ சமீபத்தில் ஒரு நாலு வருஷம் கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபதில் எனக்கு வேலையே கிடையாது. அப்போ இதை சொல்லும் போது சரிம்மா நம்ம போயிட்டு வரலாம், எங்கே இருக்கிறாங்க எந்த அட்ரஸ் எங்களுக்கு தெரியாது, நேராக வந்து பழனி போயிட்டு கணக்கம்பட்டிங்கிற ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இந்த யூடியூப்பில் ஐயாவுடைய பாடல் அப்போ வந்து ரொம்ப ரொம்பவுமே அதிகமாக போடுற பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜெய் பகவான் ஜெய் பகவான், அதுவும் சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவல், அந்த பாட்டும் ரொம்பவுமே தீவிரமாச்சு. அந்த பாட்டுகளை வந்து நான் கேட்கறக்க ஆரம்பித்தேன். கேட்கறக்க ஆரம்பித்தோன்னே அவரை பார்த்தே ஆகணும், இப்படி ஒரு ப குரு இருந்திருக்காரு உயிரோட, நம்ம இது பத்து வருஷமாக பாத யாத்திரை போகிறோமே, நமக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கலேன்னு மனசுக்குள்ளே வந்து ஐயா ரொம்ப உருக்கமாக ஆனார். அழுகறக்க ஆரம்பித்தேன் தினசரி, அவரை நம்ம போய் எப்படியாவது பார்த்தாகணும். அப்புறம் போனால் அவர் ஜோதியான விஷயம் வந்து சொன்னாங்க, ஆனால் எனக்கு அதிகமாக தெரில. ஆனால் அவர் அங்கே இருக்கிறாருங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் போனோம். முதல் முதல் நம்ம திருப்பூர்லேருந்து பழனிக்கு போகிறோம். எனக்கு அந்த பழனி போகிற வழியெல்லாம் அவர் கூட நடக்கிற மாதிரி, தூ பஸ்ஸில் போகும்போது நடக்கிற மாதிரி, உட்காந்துருக்கிற மாதிரி. பெரியம்மாவோட நான் அவரை பார்த்ததே கிடையாது, பெரியம்மாவும் பார்த்தது கிடையாது, அந்த இடத்துக்கு போனதும் கிடையாது. அவ்வளோ ஒரு உணர்வாக அந்த இடத்துல ப பஸ்ஸில் போகும்போதெல்லாம் யோசிச்சிட்டே இருப்போம், நம்ம எப்போ அந்த இடத்துக்கு போவோம், எப்போ அந்த இடத்துக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு. அப்புறம் கணக்கம்பட்டியில் இறங்கினோடனே, இந்த பழனியில் இறங்கினோடனே kanakkanpatti பஸ் அங்கே கேட்டோன்னே நின்றுச்சு. அப்போ ஏறி உட்காந்தோடனே கணக்கம்பட்டி போகணும் சாமி, டிரைவர் கண்டக்டர்கிட்ட சொல் கொடு அப்படின்னு கேட்டார் சாமி. இது உண்மையாக நடந்த ஒரு விஷயம். ரெண்டு ரூபா கொடு சாமின்னு கேட்டார். அப்போ எனக்கு தெரியல, ஒரு டீ குடிக்கிறதுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆகும், இவர் ரெண்டு ரூபா கேட்குறாரு அப்படின்ட்டு. சரி நான் என்ன பண்ணேன், ஜோப்பில் கரெக்டாக ரெண்டு ரூபா இருந்து கொடுத்துட்டேன் அவர்கிட்ட. கொடுத்துட்டு மறுபடியும் ரெண்டு மூணு ஸ்டாப்பிங் போனோன்னே, பாரு அடுத்த ஸ்டாப்பிங் தான் இந்த kanakkanpatti அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் இறங்கிட்டோம். அவரும் அங்கே தானே இறங்குறேன்னு சொன்னார். நாங்கள் அதை அவர் கவனிக்கல. நாங்கள் பாட்டு இறங்கி பாதி தூரம் போனதுக்கப்புறம் ஏம்மா ஒரு ஐயா வரேன்னு சொன்னார்ல, அவர் காணோமே, பின்னாடி பார்த்தோம் யாரும் வரல. சரி இறங்கி வேறு ஊருக்குள்ளே போயிட்டாராட்டிருக்கு, அது நமக்கு தெரியலைங்க சாமி. ரொம்பவுமே பசியோடு போனோம். ஐயா பெரியம்மாட்ட சொல்கிறேன், அம்மா பசிக்குதுமா ஏதாவது சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சாமி நம்ம சாமி கும்பிட்டு அங்கே அன்னதானம் இருந்தால் அங்கே சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப பசியோடு போனோம். அங்கே ஆட்டோவில் போகும்போது ஐயாவோட மகிமை ஆட்டோக்காரங்க சொன்னாங்க. சொல்ல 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 எங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. இன்றைக்குமே ஐயாவை நினச்சோம்னா மனசில் ஆத்மார்த்தமாக நினைக்கும் போது அந்த கண்களில் தண்ணி இன்னும் மனசுக்குள்ளே இருக்குங்க சாமி. அந்த பழைய நினைவுகள்லாம் அப்படியே அந்த ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது ஐயாவை பற்றி இந்த வழியில் தான் ஐயா நடந்தார், இந்த வழியில் தான் உட்கார்ந்தாருன்னு சொல்லும்போது நம்ம வந்து அப்போ ஐயா உயிரோடு இருக்காருங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் ஜோதி ஆகி ஆறு வருஷம் ஆச்சு. அப்போ நாங்கள் ஆறாவது குரு பூஜைக்கு தான் போயிருக்கிறோம், ஆறு வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ மறுபடியும் அங்கே போய் நின்று இறங்குனோன்னையும் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஐயா ஒருத்தர் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். நாங்கள் நேராக உள்ளே போகும்போது அவங்க என்ன கேட்டாங்க தெரியுங்களா? சாப்பிட்டீங்களா சாமின்னு கேட்டாங்க. உண்மையாலுமே ஒரு அதிர்ச்சியான விஷயம். ஏன்னா பசியோடு வந்தது நாங்கள், அவங்க வா அந்த நேரத்தில் வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டோன்னையும் இல்லைங்க சாமி, சாமி கும்பிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னாங்க. அவங்க என்ன நிறையா கேள்வி வந்துச்சு.
என்ன சொன்னாங்க?
இந்த வயசில் இப்படி ஆன்மீகம் ஆன்மீகம்னு போயிட்டே இருக்கிற, நாளைக்கு எப்படி பின்னாடியெல்லாம் எப்படி அப்படின்லாம் சத்தம் போட்டாங்க. படிப்பில் வந்து கவனம் கொஞ்சமாக இருந்தாலும் அப்புறம் டென்த்து முடித்தோடனே சக்தி பவுண்ட்ரிக்கு வந்து வேலைக்கு போனோம். பல்லக்கோன்பாளையத்தில் இரும்பு சம்மந்தமானது தான். அதுவும் போயிட்டு அங்கிருந்தும் இந்த ஆன்மீக பணிகளை யார் வீட்லேயாவது தொழிலுக்கு முடியல அப்படின்னா கலசம் வச்சு அங்கே நூற்றி எட்டு பூவில் அர்ச்சனை பண்ணுறது. அப்போவே பதினாறு பதினேழு வயசுலேயே அந்த அம்மாவை தொண்டத்துக்காளியம்மன் நினச்சிட்டு அந்த அர்ச்சனை பண்ணுறது அதெல்லாம் அவங்க வீட்டுக்கு அந்த கலசம் எடுத்துகிட்டு போயிடுவோம். அதுக்காக யாருக்கிட்டையும் எந்த ஒரு அமௌண்ட்டும் நான் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. அவங்க பிரியப்பட்டு கொடுக்கறது தான் வஸ்திரங்களும் காணிக்கை அவங்க பிரியப்பட்டு கொடுக்குறது தான். நான் காணிக்கைக்காகவோ எதுக்காகவும் நம்ம அந்த ஆன்மீகத்துக்குள்ளே வரல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது முடிச்சுட்டு நான் ஒரு அரிசி கடையில் வந்து சூப்பர்வைசராக வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அங்கிருந்தும் வந்து இந்த ஆன்மீக பயணம் இது மாதிரி நான் அது எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் எல்லாருமே சத்தம் போட்டாங்க, இப்படியெல்லாம் போகாத சாமி, அது நாளைக்கெல்லாம் எல்லோரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க சாமி நம்ம சொந்தக்காரங்களாம் அப்படின்னு. எனக்கு எதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா எந்த சொந்தக்காரங்க எனக்கு வந்து எதுவுமே உதவி பண்ணல. அப்போ இருக்கிற காலத்தில் என்னை வளர்த்துனது இந்த மூணு பேர் தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கிறாங்க. அப்போ அதை விட்டு மறுபடியும் சென்னை சில்க்ஸ் தங்கம் ஜுவல்லரியில் இன்சார்ஜாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒரு ஒன்றரை வருஷம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஐயா எப்படி வந்தார் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, நம்ம பெரியம்மா வந்து மாசாணியம்மன் கோயிலுக்கு வருஷம் வருஷம் அவங்க போயிடுவாங்க கொண்டம் விழாக்கு. அப்போ அங்கே யாரோ சொல்லியிருக்காங்க, பெரியம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, கை கால்லாம் இருபது வருஷம் மாத்திரை சாப்பிட்றாங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்க, அம்மா இது மாதிரி பழனிக்கு பக்கத்தில் ஐயாவுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், அது எங்களுக்கு உண்மையாக தெரியாது. அந்த அன்னைக்கு மூணு நாங்கள் போனது பன்னெண்டு மணிக்கு, மூணு மணிக்கு மேலே புனர்பூச நட்சத்திரம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து பெரியம்மாவுக்கு வந்து உடல்நிலை கொஞ்சம் சரியில்லைங்க சாமி, உடல்நிலை சரியில்லாமல் தான் அங்கே போகிறோம். அப்போ அன்னதானம் சாப்பிட்டுட்டு நம்ம காளியம்மா மரம், அந்த அன்னதான கூடத்துக்கு பக்கத்தில் அந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் தான் எப்போ போனாலும் நாங்கள் உட்காருவோம். அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் நிறையா மக்கள் அங்கெல்லாம் கூடியிருப்பாங்க. ஆனால் ஐயா பற்றி நமக்கு தெரியாது. அப்போ நாம் என்ன பண்ணணும்னா அங்கே போய் உட்காந்துட்டு யார் ஐயா பற்றி சொன்னாலும் அதை கூர்ந்து கூர்ந்து கவனிச்சுட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு அது எல்லாமே நமக்கு அப்படியே பதிவாகிட்டே இருந்துச்சு. ஐயா இப்படி ஒரு மகான் இருந்து இப்படியெல்லாம் நமக்கு பண்ணியிருக்கா, அவர் உயிரோடு இருக்கும்போது நாம் வரலையே, அப்போ வேலை இல்லாமல் தான் நம்ம போகிறோம். எங்கள் பெரியம்மா அவங்கக்கிட்ட எல்லாம் இப்படி பையனுக்கு வேலை இல்லைங்க சாமி, அவங்க சொல்கிறாங்க இப்படிலாம் ஐயாவை வந்து பிரார்த்தனை வைங்க, இப்படியெல்லாம் பிரார்த்தனை வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து இந்த பதினாறு வயசில் முருகர் பெருமாளையும் விநாயகர் பெருமான், அம்மன் காளியம்மன் இவங்களெல்லாம் இது பண்ணும்போது எனக்கு அந்த வயசுலேருந்தே அன்னதானம் வந்து கொடுப்பாங்க. அங்கே அமாவாசை அமாவாசைக்கு கொண்டத்து காளியம்மன் கோயிலையும் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலையும் அன்னதானம் கொடுப்பாங்க. எனக்கு அதில் ஒரு ஆசை பாருங்கள், நம்ம வந்து எப்படின்னா எது பார்த்தாலும் அதை நம்ம பண்ணிடணும்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த அன்னதானம் நாமளும் கொடுக்கலாம் மாதம் மாதம் அப்படின்னு யோசித்தோம். இந்த வயசில் நம்ம அன்னதானம் கொடுக்குறதுக்கு என்ன பண்ணணும், அந்த சின்ன வயசுலேருந்து இந்த அன்னதானம் கொடுக்கணும் அன்னதானம் கொடுக்கணும் அன்னதானம் கொடுக்கணுங்கிறதே என்னோடய நோக்கமாக இருந்தது. அப்படியே என்ன ஆகி போச்சுங்கன்னா, அப்போ இப்போ நம்ம ஐயாவோட இடத்துக்கு இப்படி வந்துட்டு அங்கே ஐயாவை பற்றி நிறையா சொல்கிறாங்க. ஐயாவுக்கு இந்த அன்னதானமெல்லாம் பிடிக்கும் சாமி. அப்போ பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆறு மாதம் அவர் போய் வழிபாடு பண்ணி ஆறு மாதம் எங்களுக்கு எந்த ஒரு வேலைகளும் வரும் போகும் ஐயா அமைச்சு கொடுக்கவே ரொம்ப சோதனை கொடுத்தாரு ஐயா. நிறையா மக்கள் சாமி எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை சாமி, இன்னும் எனக்கு ஒன்றுமே நடக்கலை சாமி வந்தோடனே எதுவுமே நடத்தி கொடுக்க மாட்டார். அவர்கிட்ட நாங்கள் வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு போனாலும் அவரோட இருக்கிற இடங்கள்லாம் சுத்தமாக இருக்கணும், இது மாதிரி நாங்கள் குப்பையெல்லாம் அவருக்கு இருந்தால் பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்களா. அதில் என்ன ஆகி போச்சு, இருக்கிற குப்பை எந்த குப்பையை பார்த்தாலும் எடுத்து அந்த அளவுக்கு போட்டுருவோம். அங்கே போனால் அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணுங்கிற மட்டும் தான் எங்களோட நோக்கமாக இருக்கும். நானும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேரெல்லாம் கூப்பிட்டு போய் அங்கெல்லாம் குரு பூஜைக்கெல்லாம் அங்கே இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணிட்டு தான் வருவோம். அப்புறம் என்னாச்சுங்கன்னா இந்த வேலைகள் நிறைய எனக்கு வேலையை கொடுத்தாரு. வீட்டில் வந்து இந்த பிரசாத கப்பு போடுற மிஷின் வந்து வீட்டில் போட்டிருந்தோம். ஐட்டம்லாம் வண்டியில் ரெண்டு பக்கம் கட்டி ஏழு மணிக்கு கரெக்டாக மார்க்கெட்லேருந்து வந்து ஏழு மணிக்கு எல்லா வீதிகளுக்கும் வா டெய்லி ஒவ்வொரு வீதிகள்லாம் போய் அந்த காய்கறியெல்லாம் கொடுத்துட்டு ஐயாவுடைய காணிக்கை அவருக்கு தினசரி நம்ம வியாபார காணிக்கை எடுத்து வச்சு அதை ஒரு சேமிப்பாகவே எடுத்து வச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஐயா நிறைய வேலையை கொடுத்தார். அப்புறம் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவோம். ஒன்பது மணிக்குள்ளே நடராஜ் செட்டியார் கடைக்கு தங்கம், அது அதுவும் நகைக்கடை தான், அந்த கடைக்கு வேலைக்கு போயிடுவேன். மறுபடியும் ஒன்பது ஒன்பதரைக்கு வீட்டுக்கு வந்துடுவோம். மறுபடியும் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தூக்கம். மறுபடியும் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு மார்க்கெட் போவோம். இந்த மாதிரி வேலையெல்லாம் ஐயா கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த கப் மிஷின் போடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இது ஒரு பக்கம் அம்மாவும் பெரியம்மாவும் அந்த கப்பெல்லாம் ஓட்டுவாங்க. நான் காலையில் நேரம் இந்த காளான் எடுத்து போய் ஊர்களுக்கெல்லாம் கொடுத்து ஒரு பத்து மணிக்கு வந்து இந்த தொன்னையெல்லாம் திருப்பூர் சுற்றி இருக்கிற பானிபூரி கடைக்காரங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கொடுத்துட்டு வந்து இந்த வேலையில் பகவான் நிறைய வேலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதில் வர பணங்கள்லாம் எடுத்து எடுத்து வச்சு ஒரு ஐயாவோடைய ஃபோட்டோ வச்சு அதில் மாத சீட்டு வார சீட்டுலாம் வீட்டில் நடத்திட்டு இருந்தாங்க சாமி. ஐம்பதாயிரம் சீட்டு முப்பதாயிரம் சீட்டுலாம் ஃபஸ்ட்டு வந்த ஏஜென்ட் சீட்டில் ஐயாவுக்கு சின்ன அண்டா துடுப்பு இதெல்லாம் வாங்கி முதல் முதல் அன்னதானம் ஆரம்பிக்கிறோம். வீட்டில் ஐயாவுடைய ஃபோட்டோ வச்சு சின்னதாக அவருக்கு ஒரு படை போட்டு ஆரம்பிக்கிறோம். நாங்கள் இந்த சீட்டு அது இது நடத்தி அப்படியே ஓடிக்கிட்டுருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு மனபயம் எப்படின்னா, இப்படியே போயிட்டுன்னா நாளைக்கு திருமணம் எப்படி நீ பண்ணிக்க போகிற, கல்யாணம் எப்படி நடக்கும் அப்படின்னு நிறையா யோசனை கேள்விகள்லாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அற்புதம்னு கேட்டிங்கன்னா சாமி, என்னுடைய ஜாதகத்தில் திருமணங்கிற ஒரு அமைப்பே இல்லை. ஏன்னா இவங்க அம்மா பெரியம்மாலாம் வெளியில் எல்லா பக்கமும் ஜாதகம் பார்க்கும்போது அவர் மடம் அமைப்பார். ஏன்னா மடம் அமைக்கிறது அவங்களுக்கெல்லாம் தெரியாது. மடம் அமைப்பார். அவர் வந்து திரும திருமணம் பண்ணிக்க மாட்டார், துறவியாக போயிடுவார். அன்னி அந்த ஜோதிடர் இருக்கிறார் கோயம்புத்தூரில், அதை நான் பேர் அட்ரஸ் எல்லாம் நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இன்னி அந்த ஜோதிடர் வந்து அப்படி சொல்லிட்டார், அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேங்க, இவருக்கு திருமணம் நடக்காது, இவர் துறவியாக போயிடுவார், மூட்டை முடிச்செல்லாம் கட்டி தாட்டி விட்டுருங்கன்னு சொல்லிட்டாரு. அது எனக்கு ஃபோனில் இருந்து அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டேன்னா, இருந்தாலும் அப்போவுமே ஐயா இருக்கிறாரு, அவர் பார்த்துக்குவார். ஆகலைனாலும் பரவாயில்ல, எத்தனையோ பேர் ஆகாமல் இருக்கிறாங்க, நான் அவரை நம்பி இருக்கிறேன், அவர் எனக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுப்பாரு, நீங்கள் ஜாதகம் பார்க்காதீங்கன்னு சொல்லி அந்த ஜாதகத்தை அவர்கிட்டே போட்டாச்சு. அப்போ தினசரி ஐயா கிட்ட நான் கோரிக்கை வச்ச ஆரம்பித்தேன், ஐயா நீங்கள் எவ்வளவோ அற்புதம் பண்ணியிருக்கிறீங்க, இவங்க வெளியாளுகள் வேண்டாம், உள்ளே இருக்கிற எங்கள் அம்மா பெரியம்மா அவங்க மனசில் வந்து எனக்கு இப்படி ஒரு திருமணத்தை அந்த அற்புதத்தை பண்ணி அதை நீங்கள் சிறப்பாக வந்து உங்களுடைய புகழை நாங்கள் சொல்லணுங்க ஐயா அப்படின்னு நாம் ஐயா கிட்ட கோரிக்கை வச்சோம். தினசரி கோரிக்கை வச்சுட்டே இருப்பேன் ஐயா கிட்ட. அப்போ நான் ஐயா கிட்ட சொன்னேன், அதே மாதிரி அந்த திருமணம் அமைச்சாலும் உங்களை புரிஞ்சுக்கிற குடும்பம், உங்களை தெரிஞ்சுக்கிற பெண்ணு தான் எனக்கு கிடைக்கணுங்க ஐயா அப்படின்னு அதை தீவிரமாக சொல்லிகிட்டு இருக்க சொல்லிகிட்டு இருக்கேன். இங்கே அமாவாசை பௌர்ணமிக்கு இங்கே யாகம் ஆரம்பிப்போம். அதை வந்து கூட்டு பிரார்த்தனையாக தான் இது வரைக்கும் பண்ணுறோம். மக்கள் எந்த ஐயரு வச்சு நம்ம பண்ணுறதில்ல. அந்த யாகம் வந்து மக்கள் ஐயாவுடைய மந்திரங்களை மட்டும் சொல்லி அந்த யாகத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கும்போது யாருக்கு திருமணம் ஆகலைனாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் அந்த யாகத்தில் கூட்டு பிரார்த்தனையாக சொல்லுவோம். அப்போ எங்கள் அம்மா ஆதங்கம் தாங்க முடியாமல் என் பையனுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கணும் அப்படின்னு அந்த கூட்டு பிரார்த்தனையில் சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம பழனியில் ஐயா கிட்ட சேவைக்கு இவங்க அப்பா அம்மா வந்து சேவை செஞ்சிட்ருக்குறாங்க. அன்பு செழியன் கீதா அவங்க பேர். அங்கே ஐயா கிட்ட அந்த சந்தன காப்பு இதெல்லாம் உள்ள பீடத்துக்குள்ளெல்லாம் சேவை செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க சப்போஸ் இங்கே நம்ம கோயிலுக்கு வந்து வேற ஒருத்தவங்க மூலியமாக இங்கே வர்றாங்க. இங்கே பாலாம்பிகா பூஜை வச்சுருந்தோம். அந்த சாமி பேர் பாலாம்பிகா. அந்த சாமிக்கு வந்து இங்கே அந்த அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து அந்த அம்மா மாதிரியே அலங்காரம் பண்ணி இங்கே பூஜை நடக்குது. ரெண்டு பூஜை நடந்துச்சு. அதே மாதிரி அந்த பூஜைக்கு அவங்கள இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அவங்கள அறிமுகம் கிடையாது, அந்த அம்மாவுக்கு அவங்களுக்கு அறிமுகம். அந்த அம்மா வந்து இங்கே அவங்க அந்த யாகத்தில் கலந்துக்க சொல்லி அந்த யாகத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஐயா கிட்ட வந்து அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அதை பாப்பா பத்மேஸ்வரி. அந்த பொண்ணுக்கு வந்து அவர் ஐயா கிட்ட அவங்க என்ன வேண்டியிருந்தாங்கன்னா, ஐயா உங்களை புரிஞ்சுக்கிற ஒரு பையன்தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஐயா கிட்ட கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அது எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது. அவங்க வந்து அப்போ சப்போஸ் அம்மா இப்படி சொன்னோன்னே அவங்க நினப்பில் வந்து என்ன ஒரு ஆசைன்னா, தம்பிக்கு நம்ம பொண்ணை கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளே வச்சுருக்குறாங்க. அது எனக்கு தெரியாது சாமி. அதுக்கப்புறம் சப்போஸ் வந்து மறுபடியும் என்ன ஆச்சுன்னா, ஒரு வாரம் கழித்து அந்த அம்மா கூட்டிகிட்டு வந்தாங்களே அந்த பொண்ணுக்கு பாலாம்பிகா பூஜை பண்ணாங்க அவங்க பொண்ணுக்கு. அந்த அம்மாவோட யோசனை, ஏன் அவங்க பொண்ணை வந்து தம்பிக்கு கேட்டால் என்ன அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவுக்கும் மனசுக்குள்ளே ஒரு உறுத்தலாகவே இருந்திருக்குது. அவங்க எங்கிட்ட கேட்டாங்க, அந்த பொண்ணை கேட்கலாமா சாமி அப்படின்னு. அம்மா எனக்கு தெரியாது, ஐயா என்ன உத்தரவு கொடுக்குறாரோ அதுதான் அம்மா நடக்கும் அப்படின்னு. அவங்க வீட்டில் சின்ன ஒரு குழப்பத்தை ஐயா உண்டாக்கி வைக்கிறாரு. அவங்க இங்கே நம்ம ஆலயத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போ உத்தரவில் அவங்க வீட்டில் ஏதோ ஒரு குழப்பம் நடக்கிறதா நாம் சொல்லியிருந்தோம் அவங்களுக்கு. அதே மாதிரி நாலஞ்சு நாளில், உண்மைதானம்மா, நாலஞ்சு நாளில் ஒரு குழப்பம் வீட்டில் அவங்களுக்கு நடந்தது.
ம்.
அப்போ அந்த குழப்பத்தில் அழுதுகிட்டே அவங்க kanakkanpatti போகிறாங்க. இவங்க அம்மா அப்பா வந்து kanakkanpatti போகிறாங்க. அப்போ நான் இந்த குழந்தைக்கு பூஜை பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த அம்மா வந்து அங்கே kanakkanpatti போய் இவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக அங்கே போயிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் பாப்பாவுக்கு நம்ம சீக்கிரம் திருமணம் பண்ணி வச்சிடலாங்க, நான் வந்து தம்பிக்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் என்னென்னு சொன்னீங்கன்னா சரி அப்படிங்கிறாங்க. அவங்கள அப்போ சமயத்தில் சரி எங்களுக்கும் வந்து தம்பிக்கு கொடுக்குறதுனா சம்மதம் தான் அப்படின்னு இது வந்து வியாழக்கு புதன்கிழமை இந்த விஷயம் நடக்குது. சப்போ புதன்கிழமை நடக்குது. எனக்கு இந்த தகவல் வந்து அந்த அம்மா சொல்கிறாங்க, அம்மா எனக்கு ஐயா என்ன உத்தரவு அவர்கிட்ட கேட்கலாம், அவர் என்ன உத்தரவு கொடுக்குறாரோ நான் மனசுரமாக ஏற்றுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் வியாழக்கிழமை காலையில் அவங்க வந்து கேட்குறாங்க, நம்ம வீட்டில் வந்து அம்மாட்ட எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ அவங்களுக்கும் சம்மதம். வியாழக்கிழமை வந்து பேசுகிறாங்க. வியாழக்கிழமை மத்தியானம் பேசி முடித்தோம். வியாழக்கிழமை சாயங்காலம் புடவை எடுத்தோம், பட்டு புடவை கல்யாணத்துக்கு எடுத்தோம். வெள்ளிக்கிழமை தாலி எடுத்தோம். சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் மூணு நாள் எல்லாத்துக்குமே ஃபோன்லேயே தகவல் கொடுக்குறோம். தாலி எடுக்கிறதுக்கு கூட எங்கிட்ட அந்த அன்னைக்கு பணம் கிடையாது. அந்த குழந்தைக்கு பூஜை பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த அம்மா தான் அந்த தாலி எடுக்கிறதுக்கே எல்லா செலவும் அந்த அம்மா தான் பண்ணாங்க. உண்மையாலுமே ஒரு ரூபா கிடையாது. பாருங்கள், ஆன்மீகத்தில் ஐயாவை நம்பினவங்க கெட்டு போகக்கூடாதுன்னு ஐயா கிட்ட நான் சொல்லுவேன் அப்பப்போ. அப்போ அந்த நேரத்தில் எனக்கு ஒரு ரூபா கொடுத்து உதவுறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ ஐயா யார் மூலியமாக வந்து அந்த திருமணத்தை அந்த தாலி எடுத்து அவங்க கொடுத்து இருக்கிற பணங்கள்லாம் பெரட்டணும். பெரியம்மா கொஞ்சம், அம்மா கொஞ்சம், எல்லாமே போட்டு பெரட்டணும். மண்டபம் பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல. இங்கேயே ஐயாவோட சன்னிதானத்திலேயே அந்த திருமணம் யாகம் எதுவும் நடத்தாமல் சிவாச்சாரியார் வச்சு சிம்பிளாக மக்கள் அப்போவுமே கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது பேர் வந்துட்டாங்க. பத்திரிக்கையெல்லாம் அடிக்கலை, எல்லாத்துக்குமே ஃபோன்லேயே சொன்னோம். அதே மாதிரி புதன்கிழமை நைட்டு இங்கே வந்தாங்க சாமிக்கிட்ட. வியாழக்கிழமை ஏழாவது நாள் வியாழக்கிழமை திருமணம் ஐயாவோட அருளால் அந்த அன்னைக்கு வந்து முருகப்பெருமான் திருமணம் நடந்த நாள். அப்புறம் அந்த அன்னைக்கு வளர்பிறை பிரதோஷம், அப்புறம் ஐயாவுடைய குரு நாள், இத்தனையும் அந்த அன்னைக்கு ரொம்ப அம்சமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த வருஷத்தில் அது ரொம்ப அற்புதமான நாள், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு நாளில் பக எல்லார் மூஞ்சிலையுமே சொல்லப்போனால் எல்லாருமே இவனுக்கு எங்கே போய் கல்யாணம் நடக்க போகுது ஏளனமாக நிறையா பேர் பேசுனாங்க. இவனுக்கு எங்கே கல்யாணம் நடக்கும், இவன் சாமியாராக போயிடுவான், அங்கே போயிடுவான், இங்கே போயிடுவான். ஒரு ஆன்மீகத்திலிருந்து எல்லா சித்தர்களும் திருமண நிலை அடைந்து தான் சித்த நிலை அடைஞ்சிருக்கிறாங்க சாமி எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் ஐயாவை நாங்கள் வந்து தீவிரமாக வழிபாடு பண்ணுறதுக்கு ஆரம்பித்தோம். அப்புறம் பாப்பா வந்துட்டாங்க. நான் பாப்பா தான் சொல்லி கூப்பிடுவேன் இது வரைக்கும். அவங்க ஐயாவுக்கு வெளியில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்குவாங்க, உள்ளே இருக்கிற வேலை நான் பார்த்துக்குவேன். அம்மா இங்கே இருக்கிறாங்க. அம்மா தான் வந்து இங்கே வர்ற மக்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி தினசரி அன்னதானம் நடந்து தினசரி அம்மா தான் அன்னதானம் செய்வாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு உமா அம்மான்னு சொல்லி அவங்க வந்து அன்னதானம் செய்வாங்க. தினசரி எத்தனை பேர் வந்தாலும் அம்மா இங்கே அன்னதானம் பாப்பா எல்லாம் சப்போர்ட் பண்ணி அம்மா தான் இங்கே அன்னதானம் செய்வாங்க. துளசி அம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க. இந்த மாடுகள்லாம் பார்த்துட்டு நிறையா இருபது என்னுடைய வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு முடிஞ்சு இருபத்தி ஆறு வயசு ஆகுதுங்க சாமி.
மாட்டாரு. சிறப்பா
இப்போ நிறையா மக்கள் சின்ன வயசில் ஆன்மீகத்துக்கு வர்றாங்க. அவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள். நம்ம ஆன்மீகத்துக்கு போனால் திருமணம் ஆகாதோ, திருமணம் பண்ணிக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் இறை, அதாவது மனிதராக பிறந்த எல்லாருமே வந்து திருமணம் இல்லறத்திலிருந்து தான் நல்லறம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம இல்லறத்திலிருந்து இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே ஐயாவுக்கு இந்த ஒரு சின்ன வயசில் ஐயா கிட்ட சேவை செய்யறதுக்கு ஒரு பாக்கியம் கொடுத்து இந்த பிறவியில் ஐயாவுக்காக ஒரு வழிபாடு பண்ணி அவருக்காக என்ன எங்களால் முடியுமோ இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவர் இதை பண்ணி கொடுங்கன்னு அவர் எங்ககிட்ட கேட்கல, நாங்கள் ஆசைப்பட்டோம் அவரை வச்சு வழிபாடு பண்ணணும்னு. அது மட்டும்தான், வேற ஒன்றுமே கிடையாது. அதனால் நிறையா மக்கள் குழம்பவே வேண்டாம். ஐயாவுக்கு எல்லாமே சமம்தான். ஐயா திருமணம் பண்ணிக்கலினா தான் தப்பாக நினைப்பார். அதனால அவர் எல்லாமே அமைச்சு கொடுப்பாருங்க சாமி. நீங்கள் ஆன்மீகத்திலேருந்து சிறப்பாக வழிநாட்டி எல்லாமே சிறப்பாக வழி நடத்தி கொடுப்பார் ஐயா. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே.
காணல் திருநாமம் செப்பல் தெளிவு திருவார்த்தை கேட்டல் தெளிவு குரு சிந்தித்தல் தானே.
குருவே வருவாய் அருள்வாய் குருவே, குருவே வருவாய் அருள்வாய் குருவே.
வருவாய் குருவே வருவாய் அருள்வாய் குருவே.
ஓம் சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிச்சாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம்.
ஆனந்த சத்குரு பகவான் ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம்.